Hello everyone, welcome back to Vinglish to English channel, lesson two. Last செஷனில் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் ப்ரோனவுனை பற்றி நம்ம கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி வந்து இன்னும் கொஞ்சம் இன்டெப்த் டீட்டெயிலாக அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற அளவுக்கு நம்ம கற்றுக்க போகிறோம். ஏன்னா இது வந்து பேசிக் டாபிக். இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய english ஃப்ளூயன்சிங்கிறது நல்ல க்ரோத்தாக இருக்கும். ஏன்னா நானும் அந்த மாதிரி இருந்து தான் வந்திருக்கிறேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்மளுடைய இங்கிலீஷை டெவலப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சப்ஜெக்ட் ப்ரோனவுன் அப்படிங்கிறது என்ன? Subject pronoun is a word that replaces the subject, the doer of the action. It tells us who is doing the action. இப்போ பாருங்கள், நான் சப்ஜெக்ட் ப்ரோனவுன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே நிறையா ப்ரோனவுன் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? So a subject pronoun is a word that, இந்த தட்டுங்கிறது ஒரு ப்ரோனவுன் தான். ஓகேங்களா? ஆனால் இது வந்து சப்ஜெக்ட் ப்ரோனவுன் கிடையாது, நம்ம டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரோனவுன்னு சொல்லுவோம். ஃப்யூச்சரில் கற்றுக்குவோம். ஓகேங்களா? So that replaces the subject. அதுக்கப்புறம் the doer of the action, சப்ஜெக்ட்டுங்கிறது தான் doer of the action. So it tells us who is doing the action. So இங்கேயும் பாருங்க, அந்த சப்ஜெக்ட் ப்ரோனவுன் அப்புறம் இன்னொரு ப்ரோனவுனும் யூஸ் பண்ணியிருக்கிறோம். It tells us, us அப்படிங்கிறது ஆக்சுவலாக ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள், தட் அப்படிங்கிறது டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரோனவுன், அஸ் அப்படிங்கிறது ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் Pronouns இருக்குது. நம்ம ஒவ்வொன்றையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்குவோம். கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ளூயன்சி லெவல் எப்படி இருக்கும்னு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் வேறு லெவலில் ஸ்போக்கன் இங்கிலீஷை சூப்பராக பண்ண முடியும். இது வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்காக மட்டும் கிடையாது, கிராமர் கிராமர் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து complete thoroughly you will learn without any effort just by seeing this video. First person, second person, third person. First person அப்படின்னா I, we. அதுக்கப்புறம் செகண்ட் பர்சன்னா you. அதுக்கப்புறம் யூங்கிறவங்க நிறைய பேராகவும் இருக்கலாம் அப்படின்னு ப்ளூரலில் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் third person he, she, it. கான்வர்சேஷனுக்குள்ளே இல்லாதவங்க அவங்க தேர்டு பர்சன். அவங்க ப்ளூரலாக ப்ளூரலாக இருக்கும் பொழுது தே, அவை அப்படிங்கிற மாதிரி, அவர்கள் அப்படிங்கிற மாதிரி மாறிடும் அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு இந்த First person, second person, third person இதுக்கு எல்லாத்தையும் நம்ம எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம எல்லா சப்ஜெக்ட் ப்ரோனவுனுக்கும் விளக்கத்தோட பார்த்துருவோமா? ஸோ இங்கே பாருங்கள், I am a teacher, I am a teacher. I use பண்ணியிருக்கிறேன். I is the pronoun of referring to myself. என்னையே அது ரெஃபர் பண்ணுது. இப்போது இந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா my self அப்படிங்கிறது அது ஒரு ப்ரோனவுன் தான். அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சரில் பார்ப்போம். ஓகேங்களா? So I am a teacher, ஐங்கிறது சப்ஜெக்டாக வந்திருக்குது. I am a teacher. அதுக்கப்புறம் you you are my friend. ஆக்சுவலாக you are my friend அப்படிங்கிறது இப்போ நான் செகண்ட் பர்சன், இங்கே யாரும் இல்லை, அப்போது நான் வந்து டைரெக்டாக உங்ககிட்ட பேசுகிறத பேசுகிறதையே வந்து பார்த்திங்கன்னா உங்களை செகண்ட் பர்சனாக வச்சு நீங்கள் இல்லை நீ என்னுடைய நண்பன் அப்படி ஆறு நண்பி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறதா வரும். இப்போ இங்கே ஒரு ஆள் இருந்தால் அவங்க வந்து எனக்கு செகண்ட் பர்சன். இப்போ நான் யாரோடையும் இங்கே பேசலை, டைரெக்டாக உங்ககிட்ட பேசுகிறதுனால நீங்கள் எனக்கு செகண்ட் பர்சனாக வந்துடுவீங்க. அப்போ you are my friend அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸோ இங்கே பாருங்கள், you is use to talk directly to someone. டைரெக்டாக ஃபஸ்ட்டு பர்சன் யாருக்கிட்ட பேசுகிறாங்களோ அவங்க தான் வந்துட்டு செகண்ட் பர்சனாக வருவாங்க. இப்போ இங்கே யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க எனக்கு செகண்ட் பர்சனாக ஆயிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம தேர்டு பர்சனை பார்க்க போகிறோம். Third person, he is playing football. So நான் வந்துட்டு உங்கள் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் second person. He is playing football அப்படின்ட்டு இன்னொருத்தரை பற்றி நான் பேசுகிறேன். So he refers to a male person. ஆண் ஆணாக இருக்கிற டைமில் தான் நம்ம he use பண்ணுவோம். ஓகேங்களா? பெண்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் she is reading a book. So she is reading a book. அவள் புத்தகம் படிக்கிறாள், இல்லை அவர் புத்தகம் படிக்கிறார். ஏன்னா இந்த இடத்துல ஷீ மரியாதையாகவும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக வரும், அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. So she refers to a female person. பெண்களுக்கு மட்டும்தான் இதை நீங்கள் யூஸ் பண்ணணும், ஆண்களுக்கு யூஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு it is raining. It is raining அப்படின்னா மழை பெய்கிறது. அந்த மழையை நான் இட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி சொல்லியிருக்கிறேன். It refers to a thing or situation. ஒரு விஷயம் நடந்துட்டுருக்குது, it is raining அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போது மழை பெய்யலை, வெயில் அடிக்குது அப்படின்னா it is Sunny அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு we are happy. So we are ஹாப்பின்ட்டு நான் சொல்கிறேன். நானும் ம நிறைய பேரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் we are happy. So இங்கே பாருங்கள், we refers to a me and others. என் கூட யாராவது இருந்தாங்கன்னா அவங்க எல்லாத்தையும் சேர்ந்து சொல்கிறதா குறிப்பிடக்கூடிய வார்த்தை தான் we are happy. Next வந்து you are all great. You are all great அப்படின்னு சொல்கிறேன். You are all great அப்படின்னா யாரெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்களோ நீங்கள்லாம் கிரேட். அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பர்சன் ப்ளூரல், நான் உங்களை எல்லாத்தையும் சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக மாறுது. இந்த இடத்துல you are my friend அப்படின்ட்டு நான் ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி வந்துடுது. அதுக்கப்புறம் இதை வந்து பார்த்திங்கன்னா ப்ளூரலாக மாறிடுது. இந்த இடத்துல you are all great அப்படின்னு, you are all great அப்படின்னு சொல்லும்போது நீங்கள்லாம் அப்படிங்கிற ப்ளூரலாக நான் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? You refers to all of you. அதுக்கப்புறம் they are studying. They are studying அப்படின்ட்டு கான்வர்சேஷனுக்குள்ளே இல்லாதவங்களை நான் தேர்டு பர்சனை சொல்கிறேன். They refers to multiple people. அதாவது ஒருத்தர் படிக்கலை, நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து they are studying அப்படின்னு நான் சொல்கிறேன். So they refers to multiple people or things. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும், எந்த இடத்துல எந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஓகே, இப்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸோட சப்ஜெக்ட் ப்ரோனவுனை பற்றி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? So I wake up early every morning. I wake up early every morning. You you look very happy today. You look very happy today. He works in the big company. He works in the big company. She loves chocolate ice cream. She loves chocolate ice cream. We enjoy watching movies together. We enjoy watching movies together.
You are all my students. You are all my students. You are all students. You are all students. They live in the big house. They live in the big house. So இப்போ பாருங்க, நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டும், ஓகேங்களா, I, you, he, she, it, we, you, you, they. ஓகேங்களா? இங்கே வந்துட்டு நான் யூ வந்து டூ டைம்ஸு டிஃப்ரெண்ட்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக எழுதியிருக்கிறேன், அதையும் சொல்லிடலாம். So I wake up every early every morning, என்னை பற்றி நான் சொல்கிறதுனால நான் அப்படின்னு ஐ சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் யூ, யூ அப்படிங்கும் பொழுது செகண்ட் பர்சன் யார் என்னை லிசன் பண்ணுறாங்களோ அவங்க தான் செகண்ட் பர்சன் you, நீ அல்லது நீங்கள். He works in a big company, third பர்சனை பற்றி நான் பேசுகிறேன், அவன் இல்லை அவர். அதுக்கப்புறம் she, Sheena third person, அவர் அல்லது அவள். அதுக்கப்புறம் it is very cold outside. We enjoy வாட்சிங் மூவிஸ் டுகெதர், நாங்கள் மூவி வாட்ச் பண்ணுறதை என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கப்புறம் you are my students, you are my students, you are all students, நீங்கள் எல்லாம் மாணவர்கள். They live in the big house, they live in the big house. So இதுதான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூ அப்படின்ட்டு you are my students, உங்களை எல்லாத்தையும் நான் மை ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் you are all students, நீங்கள் எல்லாரும் மாணவர்கள். அப்போது இந்த இடத்துல you are my ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் அந்த நீங்கள் அப்படிங்கிற ப்ளூரல் வரும், ஓகேங்களா? அப்புறம் you are all my ஸ்டூ you are all students அப்படின்னாலும் நீங்கள் எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற ப்ளூரல். ஸோ இந்த இடத்துல நம்ம ஆல் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணாமலும் இருக்கலாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த இடத்துல நான் இப்படி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறேன். ஸோ இப்போ இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு லாஸ்ட் லெசன்லேயும் அதுக்கப்புறம் இந்த லெசன்லேயும் சேர்த்து சப்ஜெக்ட் ப்ரோனவுன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும். இதை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி நீங்கள் அப்படியே உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷை டெவலப் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வந்துடுங்க. Thank you. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.